ஈவினிங் ஆனாலே ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டு கிடப்பேன். ஆனால் லாஸ்ட் ஒரு 2 நாளாக போலி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆசையாக இருந்தது. அதான் செய்யலாம் அப்படின்னு செஞ்சுட்டு இருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மைதா மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பொதுவாக மஞ்சள் பொடி சேர்ப்பாங்க, ஆனால் நான் மஞ்சள் பொடி சேர்க்கல. ஃபைனலாக எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு 1 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இன்னொரு ஒரு பாத்திரத்தில் நெய் சேர்த்து தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு துருவன வெல்லம் சேர்த்துட்டு ஒரே ஒரு ஏலக்காவும் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காமே ஒரு மாதிரி ஈரப்பதமாக தான் இருக்கும். இதை சின்ன சின்ன ரவுண்ட் பாலாக நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இப்போ அந்த மைதா மாவு எடுத்து இன்னொரு ஒரு கவரில் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி சின்ன ரவுண்டாக பிடிச்சி நம்ம தட்டிட்டு இப்போ அந்த உருட்டி வச்சிருக்கிற வெள்ளை உருண்டையை நடுவில் வச்சுட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். எக்ஸஸாக இருக்கிறத ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. மறுபடியும் அந்த எண்ணெய் அப்ளை பண்ண கவரில் மறுபடியும் இந்த மாதிரி வச்சு ரவுண்டாக தட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா போலி வந்து ரெடி ஆயிரும். இது அப்படியே ஒரு சூடான கல்லில் போட்டு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி நம்ம சுட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக போலி ரெடி ஆயிரும். எங்கள் ஊரில் நாங்கள் இதை போலி எப்படி சொல்லுவோம், உங்கள் ஊரில் நீங்கள் என்னன்னு சொல்வீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ற குரு பிரசாத் தம்பிக்கும் ஹசான் தம்பிக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.